சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல் நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்வுல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதினா எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் முப்பது வினாக்களானது கேட்குறாங்க. முப்பதை முப்பதை எடுக்கக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்குற பட்சத்தில் நம்மளுடைய ஜாப்பானது உறுதி செய்யப்படும். அப்போ இதை ஒமிட் பண்ணிட்டு நம்ம தேர்வை அட்டன் பண்ணுறது என்பது இயலாத காரியம். அப்போ வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துருக்கக்கூடிய யூனிட் என்ன, ஸோ அந்த யூனிட்ல நம்ம படிக்க வேண்டிய டாபிக் என்ன, எந்தெந்த டாப்பிக்கை இம்பார்ட்டன்ட் படிக்கணும், எந்த டாப்பிக்கை மேலோட்டமாக பார்க்கணும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு சிலபஸோட கண்டென்ட் எது, ஸோ எல்லாத்தையுமே ஏ டு இசட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு இயல் ஒன்று முதல் பத்து வரை இருக்கக்கூடிய இந்த யூனிட்ல தொண்ணூற்றி ஐந்து டாப்பிக்காக இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். தொண்ணூத்தி ஐந்து டாபிக்கா இதை பிரிச்சு ஸோ இதுல இருந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்பை அடிப்படையாக கொண்டு டெஸ்ட் பேஜ் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்து இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிங்கிறது மட்டும் கிடையாது, ஜிகேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ சிலபஸ், அதுலேயுமே டென் வினாக்கள் கேட்குறாங்க, டென் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பயிற்சியும் கொடுத்து இந்த நாற்பது வினாக்கள்ல உங்களுக்கான இருபது வினாக்கள், குறைந்தது இருபது வினாக்களை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதுவதற்கான வழிமுறைகளை இலவசமாக நம்முடைய சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்கும். இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இருபது வினாக்களை நம்ம எதிர்கொள்வதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக free group Subi dreams two thousand twenty five சொல்லி ஒரு குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் ஒவ்வொரு ஆசிரியரும் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஜூலை இருபதுல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளை ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்புகளை நீங்கள் எதிர்நோக்கி அதுல இருந்து தேர்வுகளை நீங்கள் என்ன செய்யணும், அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய தலைப்புகள் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டிய தொண்ணூற்றி ஐந்து டாபிக் இயல் வாரியாக என்னென்ன டாப்பிக்கை படிக்கணுங்கிறது இன்னைக்கு வீடியோ கொடுத்துறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸாக ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை குறித்த தகவல், அடுத்து டெஸ்ட் ஷெடியூல், இது மூன்றுமே அடுத்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாப்பிக்கை படிக்கணுங்கிற டாப்பிக்கை கொடுத்துறேன். அடுத்து வந்து உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், தேவையுள்ள ஆசிரியர்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிறத கொடுத்துருவோம். மூன்றாவதாக டெஸ்ட் ஷெடியூல். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீயாகவே நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் இணைந்திருக்கக்கூடிய குரூப்பில் வரும். ஸோ அதை எப்படி எழுதணும் ஒன் பை ஒன் வீடியோ கொடுத்து ஜூலை இருபதுலேருந்து பயிற்சி வகுப்பு, அடுத்து இந்த ஷெடியூல் இருக்கும். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டென் யூனிட் இருக்குது இல்லையா? ஸோ டென் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறோம். So A to Z cover பண்ணி ஒரு யூனிட்டுக்கு முந்நூறு கொஸ்டின் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ டோட்டலாக டென் யூனிட்டுக்கு மூவாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா five thousand question and answer வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ அதற்கு தேவையான வழிமுறைகளை ஃப்ரீயாகவே நம்ம சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்குது. ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியின் கண்ணோட்டங்கள். இந்த கல்வியின் கண்ணோட்டங்கள்ல நீங்க என்னென்ன டாபிக் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு சிலபஸ் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓல்டு சிலபஸும் அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நியூ சிலபஸ்ங்கிற கான்செப்டில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ மூ யூனிட் ஒன்றுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் என்னென்ன டாபிக் படிக்கணும், ஸோ எல்லாமே இங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறு டாபிக் ஆனது நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த பதினாறு டாபிக் வைஸாக நம்ம மெட்டீரியல் கிளாஸும் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து இரண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா கல்வியின் தத்துவம் மற்றும் சமூகவியலின் அடித்தளங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டாபிக் கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது டாபிக் வந்து இதை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த இயல் மூன்றை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, இது ஓல்டு சிலபஸ் தான். ஸோ அதனால இதை பெரிய லெவலில் இல்லை. இதில் நம்ம மெயினாக என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த கல்வி குழுக்கள், அதே மாதிரி பிரிட்டிஷ் தமிழக வளர்ச்சி, தமிழகத்தினுடைய தோற்றத்திலிருந்து பிரிட்டிஷாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு பின்னாடி ஆட்சி செய்தவர்கள், ஸோ இவர்கள் சுதந்திர இந்தியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியில் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு பீரியட்லையும், குறிப்பாக ஆங்கிலேயரை எடுத்துக்கிற போது ஒவ்வொரு பிரதிநிதிகளையும், ஆங்கில பிரபுக்கள் சொல்லுவோம், அரச பிரதிநிதிகள் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவங்க ஒவ்வொருவரும் இந்த கல்வியில் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க, கல்விக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதை ஃபுல்லாமே தொகுத்து நம்ம கொடுத்துருக்கோம். அது இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கண்டென்ட். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து இந்த யூனிட்டுக்கு ஏழு டாபிக் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் நாலு குழந்தை பருவம் அண்ட் இளமை பருவம். ஸோ ஓல்டு சிலபஸ் சைக்காலஜியோட கண்டென்ட்டை நம்ம என்ன செய்யலாம், அந்த யூனிட்ல ஓரளவு பரவலாக பார்க்குறோம். ஸோ இதுவுமே ஏழு டாப்பிக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இயல் ஐந்தை பொறுத்த வரைக்கும் கற்றல் மற்றும் கற்பித்தல், கற்றல் லேர்னிங், கற்பித்தல் டீச்சிங். ஸோ இந்த பகுதியில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து தலைப்புகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இயல் ஆறு நுண்ணறிவு அண்ட் ஆளுமை. அப்போ நாலு ஐந்து ஆறு மேக்சிமம் ஓல்டு சிலபஸை உங்களுக்கு கவர் பண்ணிடுது. அதை ஃபுல்லாமே அப்படியே நான் கவர் பண்ணி என்ன செஞ்சுருக்கேன், இங்கே கொடுத்துட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஏழு, யூனிட் ஆறுல பதினோரு டாபிக் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் கல்வி மதிப்பீடு, எஜுகேஷன் இவாலுவேஷன். ஸோ கல்வி மதிப்பீடுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு டாப்பிக்கை கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று டாபிக். ஸோ இது முக்கியமான யூனிட்டு, பதிமூணு டாபிக் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் எட்டு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த மேலாண்மை மற்றும் நிர்வாகம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு டாப்பிக்காக கிரியேட் பண்ணி டோட்டலாக ஒன்பது டாபிக் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இயல் ஒன்பதுல பாடத்திட்ட வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு. ஸோ அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டாபிக். அதே மாதிரி யூனிட் பத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் பிரீஃபாக இருக்கும். ஏன்னா இதில் கல்வி தொழில்நுட்பங்கள்ங்கிறதுல எல்லாத்தையுமே நம்ம அடக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டாபிக் வரும், நம்மளுக்கு எக்ஸ்பிளைனாக போகுங்கிறதுனால நம்ம ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் கால்குலேட் பண்ணும் பொழுது தொண்ணூற்றி ஐந்து டாபிக் இருக்கும். இந்த தொண்ணூற்றி ஐந்து டாப்பிக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா நாற்பது வினாக்களும் இதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவிற்கு பாடத்திட்டத்தை அனலைஸ் பண்ணி ஆத்தருடைய புக்கை ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணுறோம். இந்த டாப்பிக்கை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கும். ஒவ்வொரு யூனிட் வைஸாக த்ரீ ஹண்ட்ரட் கொஷினோட டெஸ்ட் இருக்கும். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னியும் ஜாயின் பண்ணாதவங்க இருபதாம் தேதி நம்ம இறுதி நாளாக வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு வாய்ப்புகள் இருக்காது, நம்ம பயிற்சிக்குள்ளே போயிடுவோம். அந்த பயிற்சியை தொடர்ந்து மாதிரி தேர்வு, இதற்கான ஷெட்யூல் மிக விரைவில் கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டிய டாபிக் எங்கே சொல்லிட்டு அதுக்கு பிறகு நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கான எக்ஸாம் ஷெட்யூல், ஸோ எல்லாத்தையுமே கொடுத்து பயிற்சிக்குள்ள நம்ம போயிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், பார்ட் பை பார்ட்டாக பிரித்து மேய்கிறோம். ஸோ அந்த அளவிற்கான வழிமுறைகளை இங்கே நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.